மேஷ ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. மேஷ ராசிக்காரங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. ashwini, bharani, karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. வீரம் விவேகம் கொண்ட மேஷ ராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதாவது இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேஷ ராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மேஷ ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் மேஷ ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்குங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேஷ ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேஷராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கங்க. இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய நாட்களா இந்த நூத்தி ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீங்க அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு பெயர்ச்சியோட பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதத்துல இருந்து தான் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் மாதத்துல ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குதுங்க.
இது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக உங்களை வழி நடத்திட்டு கண்டிப்பா போகும். மேஷ ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேஷ ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கூடையே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணமே சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற குறிக்கோளோட நீங்க இருக்கிறீங்க. சரிங்களா? கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே மேஷ ராசிக்காரங்களுக்கு கிடையாதுங்க. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வீட்டு கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தகுதிக்கேற்ற நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதை நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி யாராவது ஒரு நபர் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கேதுவால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்துக்கணுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கேது பகவானால உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே தொட முடியாது.
கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க உங்களை விட பொசிஷன் அதிகமாகும் போது, உங்களுடைய சம்பளம் அதிகமாகும் போது இதை பார்த்துட்டு ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப வாங்குறாங்க, நம்மளால வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில்ல வியாபாரம்ல தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் விரைவில் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு உங்களுக்கு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். தொழில்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள்ல மீண்டும் இயங்குங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்குற முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். தொழில்ல இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள்ல இந்த திருமண வாழ்வுல நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அனுபவிச்சிருப்பீங்க மேஷராசிக்காரங்க. ஏன்னா வந்து வரன் பார்ப்பாங்க, அந்த வரன் வந்து சரியாக அமையாது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட போகும். யாராவது சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு இருந்திருக்கீங்க. இது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மாப்பிள்ளைக்கு வசதி கம்மியா இருக்குது, படிக்கல, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி பெண் வீட்டில் வந்து பெண் தர மறுத்திருப்பாங்க. ஆனா இனி ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கை துணையாக நிச்சயமா உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேஷராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரங்க நம்மளை தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களா, நம்ம கேரக்டரை தப்பா பேசிடுவாங்களா அப்படின்ட்டு இந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி இரண்டாவது திருமணம் பத்தி யோசிக்காம இருக்கீங்க.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப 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 கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கைக்குள்ள விரைவில் நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகிய ரெண்டு வருஷம் ஆகுது சாமி, நாலு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு பிள்ளை பேரு பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு தான் நிறைய மேஷராசிக்காரங்க சொல்றீங்க. கண்டிப்பா இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு வருட கிரகங்களுடைய மாற்றம் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது மட்டும் இல்லாம உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுல உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல அதிகமான தோல்விகளை சந்திச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மேஷராசிக்காரங்க தான். ஏன்னா மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஈகோ பிரச்சனை, ஒரு மனக்கசப்பு, சண்டை சச்சரவு, இதன் மூலமாக வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்ல வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களும் அதுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. கேஸ்ட் வேற, வசதி இல்லை, ஏதோ ஒரு ரீசன்னு சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனா இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய காதலை நீங்க வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமா கிடைக்கும். வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையுமே சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்க க குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா எல்லார் வீட்லயுமே வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய குடும்பத்துல திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க.
கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவதற்கான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்னு உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுதுங்க. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்றீங்களோ இல்ல பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் மட்டும் வரக்கூடிய நாட்கள்ல மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோட கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல மேஷ ராசிக்காரங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவர் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அவங்க வந்து அதிகமா வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வரப்போகுது. உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வீடு தேடி புதிதாக ஒரு நபர் வரப்போறாருங்க. அந்த நபர் வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், புதிதாக ஒரு சொந்தக்காரராக கூட இருக்கலாங்க. இத்தனை நாட்களா ஒரு தடுமாற்றத்தோடு இருந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த நபர் மூலமாக ஒரு சப்போர்ட்டும் ஒரு பேலன்ஸும் கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. இவர்களுடைய துணையோடு கண்டிப்பா அடுத்தடுத்து படியை வந்து நீங்க முன்னேறி போக போறீங்க. கண்டிப்பா முன்னேற்றம் அடைய போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தும் முழுவதுமாகவே விலகி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எதிர்பார்த்த முழுமையான வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. ஏன்னா அதுக்குண்டான மாற்றம் தான் உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற போகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணிடலாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.